கஸ்டமர் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
நீ என்ன பேசிட்டு இருந்தேன்னு நான் நல்லா அங்க கேட்டேன். டார்கெட்டை ரீச் பண்ணிட்டியா?
இன்னும் இல்ல சார்.
வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லைன்னா எதுக்குமா இங்க வர? நாளைக்கு மட்டும் டார்கெட்டை ரீச் பண்ணல உன்னை நான் இந்த வேலையை விட்டே தூக்கிடுவேன்.
சார்.
Useless fellow.
Hello,
இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? கால் பண்ணா நீங்க திட்டுறீங்க, கால் பண்ணலனா அவங்க திட்டுறாங்க. என்ன தலையெழுத்து சார் இது?
யாருங்க அவன் புறம்போக்கு? என்ன அப்படி திட்டுறான்?
உங்க அளவுக்கு கேவலமா திட்டல.
நானா கேவலமா திட்டுனா?
திட்டுறவங்களுக்கு அது தெரியாது, திட்டு வாங்கினவங்களுக்கு தான் அது தெரியும் அந்த வலி என்னன்னு.
உங்கள் மனசு கஷ்டப்பட்டிருந்தா சாரி கேட்டுக்கிறேன்.